மிலிட்ரி என்னம்மா லுக்கு இது? மிலிட்ரிமா, மிலிட்ரி என்னம்மா இப்படி பார்க்குற? ஏம்மா இப்படி பார்க்க? லுக்கு சரியில்லையேம்மா. இப்படி ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி என்னைய வந்து ஒருத்தி வந்து சொரான்றான். அவள் யாருன்னு பார்த்தா இந்த ஆள் என்னைய போட்டு, ஏம்மா கீக்கி நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் உங்கள் பெரியம்மாவை, நீ என்னடானே என்னைய போட்டு இங்கே சுரண்டி அடிச்சுக்கிட்டு இருந்தே, என்ன கதை? சரி, நம்ம திருப்பி வந்து மிலிட்ரி எடுப்போம். நம்ம மிலிட்ரிமா இவன் வேற என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறான்டாடே. ஏம்மா கீக்கி உனக்கு என்ன வேணும்? உனக்கெல்லாம் நிறைய வீடியோ இருக்குல்ல, அப்புறம் என்ன? திருப்பி sorry for the disturbance military. ஓ, நீங்கள் எப்படி இப்படியே தான் இருக்க போகிறீங்க? நானாகவே எதாவது பேசி ஒரு வீடியோ எடுத்து. மிலிட்ரிமா கீக்கி எவ்வளோ கீக்கி. ஆ மணிக்கி கீக்கிமா, உனக்கு என்னைய பார்த்தா பாவமா இல்லையா? ம், என்ன வெறி என் மேலே அவ்வளோ வெறியா உனக்கு?
Yeah.